மோசே மலையிலிருந்து இறங்கி வருகிற தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது
மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது, அப்படி நீங்களே படிச்சிடுங்க.
அவர்கள் அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்தில் இருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம். ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள்.
2ல இருந்து அப்படியே தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க, 5 வரைக்கும் படிங்க.
அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன் அணிகளை கழற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன் அணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கையில் இருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்பங்கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள். ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி, நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான்.
ஸோ இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழி நடத்திட்டு வர்றது, அங்கே என்ன சம்பவம் நடக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தெரியும் தானே? நான் சின்ன வயசுல இருந்து நம்ம நிறைய கேட்டிருப்போம். நம்ம ரட்சிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு இந்த சம்பவத்தை நம்ம கேட்டிருப்போம். இதுல என்ன இன்னைக்கு நம்ம கத்துக்க போறோம் அப்படின்னா, ஆரோன் வந்து என்ன பண்றாரு? அவர் பாட்டுன்னு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. மோசே என்ன பண்ணிருக்காரு? கர்த்தருடைய கட்டளைகளை வாங்கிட்டு வர்றதுக்கு மலை மேல போயிருக்காரு. அவர் போய் என்னாச்சு? 40 நாள் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த 40 நாள்ல என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியல. அப்படியே கொஞ்சம் அப்படியே ரிவர்ஸ் போய் பார்த்தோம்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்க வனாந்திரத்துல என்ன பண்றாங்க? வழி நடந்து வராங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எகிப்து தேசத்துல இருக்காங்க. அங்க எகிப்து தேசத்துல இருக்கும்போது அவங்க எத்தனை அற்புதத்தை பார்க்குறாங்க? மேஜரா சொல்லணும்னா எத்தனை அற்புதத்தை பார்க்குறாங்க, எத்தனை விதமான அற்புதங்களை பார்க்குறாங்க? நம்ம தொடர்ந்து கேள்விப்பட்டிருப்போம். கேட்கல. செங்கடலை ரெண்டாக பிளந்தாங்க. எகிப்துல இருக்கும்போது 10 வாதைகளால வாதிச்சார். நம்ம இமேஜின் பண்ண முடியாத வாதைகள். இப்ப அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்டுக்கு வெளிச்சமா இருக்கு, சூரியன் இருக்கு, பக்கத்து வீட்டுக்கு இருளா இருக்குன்னா அது எப்படி சொல்லுவோம், ஒரு பெரிய ஆச்சரியமா பார்ப்போம். அப்படி இருக்கு. அதே மாதிரி கல்மழை அங்க பெய்யுது, இங்க பெய்யல. ஸோ இந்த மாதிரி நம்ம யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செஞ்சு ஆண்டவர் என்ன பண்ணாரு? இஸ்ரவேல் ஜனங்களை அங்கிருந்து பிரிச்சு எடுத்துட்டு வந்தார். ஓகேங்களா? இது நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத கற்பனைக்கு எட்டாத காரியங்களை செஞ்சு கொண்டு வந்தார். இத்தனை வருஷம் கொண்டு வந்து வர வழியில செங்கடலை ரெண்டா பிரிச்சு கொண்டு வராரு. இன்னும் நிறைய அற்புதங்கள், மன்னா தராரு, காடைகளை கொடுக்குறாரு, இது எல்லாத்தையும் பண்ணிட்டே வராரு.
ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே பண்ணும்போது அவங்க ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய மகத்துவங்களை, கர்த்தருடைய கையின் கிரியைகளை அவங்க பார்க்குறாங்க. அப்படி பார்த்துட்டு இங்க இவர் 40 நாள், வெறும் ஜஸ்ட் 40 நாள் மலை மேல போயிட்டு அவர் ரிட்டர்ன் வரல. உடனே இவங்களுக்கு என்ன ஆச்சு? என்ன கேக்குறாங்க? எங்களுக்கு முன்னாடி போற தெய்வங்களை உண்டு பண்ணுங்க. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா? இப்ப 40 இத்தனை வருஷம் அங்க இருந்துட்டு எல்லா அற்புதங்களையும் பார்த்துட்டு அவ்வளோ அடிமைத்தனத்துல இருந்தோம், நம்மளால பேசக்கூட முடியாத அளவுக்கு அடிமைத்தனத்துல இருந்தோம். நம்மளுக்குன்னு ஒரு உரிமை கிடையாது, நம்மளுக்குன்னு ஒரு ஃப்ரீடம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு லிட்ரலா முழுசா ஒரு அடிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம். அந்த நேரத்துல ஆண்டவர் மகா பெரிய கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அவருடைய அற்புதங்களை செஞ்சு அங்கிருந்து ஆண்டவர் அழைச்சிட்டு வராரு. அழைச்சிட்டு வந்து வெறும் 40 நாள்ல என்னாச்சு? ஆண்டவர் யார் அப்படின்ற கேள்வி வந்துருச்சு அவங்களுக்கு. இங்க நம்ம லைஃப்ல கூட நம்ம நிறைய நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் நிறைய அற்புதங்களை செய்வார். நிறைய நம்ம எப்படி சொல்றது, சாட்சியா சொல்லுவோம் சில நாட்கள்ல. அப்படியே கொஞ்சம் ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது, சில நாட்கள் போராட்டம் வரும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம்? ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாரா? ஆண்டவர் நம்மளை வழி நடத்துறாரா? ஆண்டவர் தான் நிஜமா நம்மளை வழி நடத்துறாரா? சில எக்ஸ்ட்ரீமா போயிட்டு உண்மையிலேயே ஆண்டவர் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கி போனவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. காரணம் என்ன? நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கிற விசுவாசத்துல என்ன பண்ணிடுறோம்? வீழ்ச்சி அடைஞ்சிடுறோம். இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பவுல் நிருபங்கள்ல சொல்லியிருப்பாரு, ஆவியின் கனிகள்ல ஒரு கனியா வந்து விசுவாசத்தை சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாம வரங்கள்ல ஒரு வரமா வந்து விசுவாசத்தை சொல்லியிருப்பார். எதுக்கு இது வரத்துலயும் வருது கனிகள்லயும் வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தோம்னா விசுவாசம் ரொம்ப முக்கியம். அன்பு எந்த அளவுக்கு முக்கியமோ, ஆண்டவர் நம்மை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தார் இல்லையா, அதே போல அவர் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வரும்போது அவருடைய ஆச்சரியமான காரியங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். நம்மளை ஆண்டவர் ரட்சிக்கும் போது ஆண்டவருடைய அற்புதங்களை எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதே அற்புதம் அதே நன்மை ஆண்டவர் என்டையர் லைஃப்லயும் செய்வாரான்னு கேட்டீங்கன்னா சில நாள் ஆண்டவர் மௌனமா இருக்கக்கூடிய நாட்களும் இருக்கும். அந்த நாள்ல ஆண்டவர் மௌனமா இருக்கிறாருன்னு இல்லை, நமக்கு செய்ய வேண்டிய கட்டளைகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்க ஆண்டவர் என்ன பண்றாரு? கிரியை செஞ்சிட்டு இருக்கார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவங்க வாழ்க்கை ஃபுல்லா கடைபிடிக்க வேண்டிய கட்டளைகளை ஆண்டவர் மோசே மூலமா கொடுத்துட்டு இருக்கார். ஆண்டவர் அங்க மௌனமா இல்ல. ஆனா நம்ம நினைச்சுக்கிறோம் ஆண்டவர் மௌனமா இருக்கிறாரு, ஆண்டவர் என்ன கஷ்டத்துல தள்ளிட்டாரு, ஆண்டவர் என்ன உபத்திரவத்துல தள்ளிட்டாரு, ஆண்டவர் ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்தாருன்னு நம்ம யோசிப்போம். ஆனா ஆண்டவர் அங்க என்ன பண்றாரு?
நம்மளுடைய கட்டளைகளை, நம்ம நடக்க வேண்டிய கட்டளைகளை, நம்ம போக வேண்டிய பாதையை ஆண்டவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அங்க செவ்வைப்படுத்திட்டு இருப்பார். சோ நம்ம எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது? நம்ம விசுவாசத்தை விட்டு விலகிடவே கூடாது. அதை தான் இங்க பாக்குறோம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க? இவ்வளோ பிரம்மாண்டமாய் வழி நடத்தி வந்த தேவன் ஒரு கடலை பிளந்து நடுவுல நடக்கிறதுலாம் சாத்தியமே இல்லை. அப்பேற்பட்ட காரியத்தை செய்த தேவன். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னா, முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்க போறாங்க, பின்னாடி எகிப்தியர் வராங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிடக்கூடாது? மெர்ஜ் ஆகிடக்கூடாது, எகிப்தியர் இவங்களை அழிச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பெரிய அக்கினி தூணாய் ஆண்டவர் அவர்களுக்கு பின்னாடி நின்று, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்னாடி நின்று ஆண்டவர் வழி நடத்தினார். ஆண்டவர் ஒரு பெரிய யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதங்களை செய்து வழி நடத்தினார். அப்படி வழி நடத்தின தேவன் என்ன பண்ணிட்டாங்க? ஜஸ்ட் வெறும் 40 நாள்ல என்ன பண்ணிட்டாங்க? எங்களுக்கு முன்னாடி செல்லக்கூடிய தெய்வங்களை உண்டாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க? பின்மாற்றமா போயிட்டாங்க. இங்க நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நம்மை பின்னுக்கு தள்ளும், நிறைய விஷயங்கள் நம்மை கேள்வி கேட்க வைக்கும், நிறைய விஷயங்கள், நிறைய மனிதர்கள் நம்மை கேள்வி கேட்க வைப்பார்கள். ஆண்டவர் மேலுள்ள விசுவாசத்தை அசைக்க நிறைய காரியங்கள் நம்மை சுற்றி நடக்கும். ஆனாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம விசுவாசத்தை விட்டு விலகிடக்கூடாது. ஸோ எதுக்கு இந்த சம்பவத்தை நம்ம பார்க்குறோம்னா, முழு வேதமும் முழு சம்பவங்களும் பைபிள்ல படிக்கிற எல்லா சம்பவங்களும் எப்படி இருக்குன்னா திருஷ்டாந்தங்களாக இருக்கு, எக்ஸாம்பிள்ஸா இருக்கு. தாவீது ஒரு உதாரணம், நம்ம எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது. யோசேப்பு ஒரு உதாரணம், இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு உதாரணம், பவுல் ஒரு உதாரணம். இவர்கள் எல்லாருமே நம்ம வாழ்க்கைக்கு எப்படி கர்த்தருக்குள்ள நடக்கணும், எப்படி ஆண்டவருக்குள்ள நம்ம நிக்கணும், எப்படி ஆண்டவருக்காக வைராக்கியமாய் வாழ வேண்டும், ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான் இவங்க. அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, 2000 ஆண்டுகளுக்கு அப்புறம் அவர் கிறிஸ்து வந்து போயிட்டு பவுல் போனதுக்கு அப்புறம் எந்த ஒரு நிருபங்களும் இல்லை, எந்த ஒரு வார்த்தைகளும் இல்லை. ஏன்னா மொத்தமா எழுதி என்ன பண்ணிட்டார் ஆண்டவர்? நம்ம கையில கொடுத்துட்டார். இதன்படி வாழ்ந்தாலே நம்ம என்ன பண்ணலாம்? கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்கலாம். சோ இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் என்ன பண்ணாங்க? எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது கேட்ட உடனே ஊழியக்காரனாகிய ஆரோன் என்ன பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும்? கேட்கல எனக்கு கேட்டு கேட்டு பழகிருச்சு, ஸ்கூல்ல கேட்டு கேட்டு. என்ன பண்ணிருக்கணும்? மோசே போயிருக்காரு, வருவார். நீங்க என்ன பண்ணுங்க? பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. செங்கடலை பிளந்துட்டாரு, 40 நாள் கழிச்சு மோசேவை கூட்டு வர மாட்டாரா, நீங்க ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா ஆரோன் என்ன பண்ணாரு?
உங்ககிட்ட என்ன இருக்குது எடுத்துட்டு வாங்க. உங்க கையில, காதுல, மூக்குல என்ன இருக்கு எடுத்துட்டு வாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? நிறைய நேரத்துல விசுவாசிகளுடைய பின்மாற்ற வாழ்க்கைக்கு எது எது தெரியுமா காரணம்? பின்மாற்றம்னா ஆண்டவரை விட்டு பின்னாடியே போயிடுறதுன்னு கிடையாது, ஓகேங்களா? ஸோ பின்மாற்றம்ன்றது சில சில இடங்கள்ல நம்ம விழுந்து போகக்கூடிய சூழ்நிலை வருது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு வகையில பின்மாற்றம் தான். ஸோ இந்த மாதிரியான காரியங்கள் நிகழ்றதுக்கு காரணம் என்ன? இவங்க யாரை போய் தேடி இருக்கணும்? மோசே வர வரைக்கும் வெயிட் பண்ணி மோசே மூலமா தான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். ஸோ அவர் பேசுற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கணும். இவங்க என்ன பண்ணாங்க? நடுவுல ஆரோனை போய் தேடினாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? நம்ம எப்படி போய் தேடுறோம் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையை கேட்க நமக்கு நேரம் இருக்கும்போது பைபிள் படிக்கணும். அப்படி இல்லையா ஊழியக்காரங்க கிட்ட, நமக்கென்று ஆண்டவர் நியமித்து வைத்திருக்கிற ஊழியக்காரங்க கிட்ட கேட்கணும். அப்படி கேட்கறது இல்லை. இப்போ நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? நம்மளுக்கு யாருன்னா தெரிஞ்ச ஊழியக்காரர்கள் இருப்பாங்க. அப்படி இல்லாட்டி நம்ம இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா போய் எல்லார் கையிலயும் மொபைல் ஃபோன் இருக்கு, எல்லாருமே என்ன பண்றோம்? யூடியூப்ல ஆண்டவர் இன்னைக்கு என்ன சத்தியத்தை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம்? யூடியூப்ல தேடுறோம், சோசியல் மீடியால தேடுறோம். ஸோ எங்க தேடணும்? நம்ம கர்த்தருடைய வார்த்தைய வேதத்துல தேடணும். உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஊழியக்காரங்க கிட்ட கேட்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? சோசியல் மீடியால தேடுறோம். இது உலகம். இது இது என்னது? இது உலகம். இது என்னதான் ஆண்டவருக்காக நம்ம பயன்படுத்தினாலும் இது உலகம். ஆனா நம் கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு எங்க தேடிட்டு இருக்கோம்? உலகத்துல தேடிட்டு இருக்கோம். உலகத்துல கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையா கிடைக்காது, அது கலப்படம் பண்ணி தான் கிடைக்கும். எங்க அது கிடைக்குமோ அங்க போய் தேடினாதான் அது நம்மளுக்கு பியூரா கிடைக்கும். இன்னைக்கு இவங்களும் என்ன பண்ணாங்க? ஸோ எங்க போய் கேட்கணுமோ அங்க விட்டுட்டு என்ன பண்ணாங்க? வேற ஒரு இடத்துல கேட்டாங்க. அவரும் என்ன பண்ணிருக்கலாம்? வர வரைக்கும் அவர் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா நியாயத்தையும் கொடுப்பாரு, எல்லா கட்டளைகளும் ஆண்டவர் கொடுத்தது எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுப்பாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லாம என்ன பண்ணாரு? இன்னைக்கு சோசியல் மீடியாவும் நம்மளுக்கு அப்படிதான் சொல்லிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் கலப்படமான காரியங்கள், சத்தியத்தை சத்தியமாக கேட்க முடியாத ஒரு காலத்துல இருக்கும். கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தருடைய வார்த்தையாக கேட்க முடியாமல் தன்னுடைய சுய இஷ்டமான காரியங்களை கேள்விப்பட்டு கொண்டிருக்கிற நான் அந்த மாதிரி தான். இவங்களுக்கு என்னாச்சு? தங்க கிட்ட இருக்கிற தாளந்துகளை, தங்கள் கிட்ட இருக்கிற திறமைகள், அதாவது அவங்க கிட்ட இருக்கிற கம்மல், நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா நகைகளை என்ன பண்றாங்க? ஒரு விக்கிரகத்தை கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்படி கொடுக்கும்போது அது என்னாச்சு? ஒரு விக்கிரகமாய் வந்துச்சு, ஒரு பொன் கன்று குட்டியாய் வந்துச்சு. இப்ப நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம யாருக்கு கொடுக்குறோம்? நம்முடைய தாளந்துகளை யாருக்கு கொடுக்குறோம்? ஆண்டவர் நம்மை வழி நடத்துவேன்னு சொல்லிட்டாரு, நம்முடைய தேவைகளை சந்திப்பேன்னு சொல்லிட்டாரு. ஒரு தெளிவான வசனத்தின் மூலமா சொல்லியிருக்காரு. பிள்ளைகள் அப்பத்தை கேட்டா கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டா பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்கும்போது பரமபிதாக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி இருக்கும்போது அவர் நடத்துவார்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கும் போது நம்ம மோஸ்ட் ஆஃப் the டைம்ல நம்ம எதை தான் வந்து முன்னாடி நிறுத்துறோம்? இதெல்லாம் சின்ன விஷயம்ப்பா, ஆண்டவர் நடத்துவார்ப்பா, ஆண்டவர் கூட இருக்கிறார்ப்பா, நான் பொறுமையா இருப்பேன், ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருப்பேன், ஆண்டவர் வழி நடத்துவார், ஆண்டவர் நான் என்ன செய்யணும் அப்படின்றதுக்கான சொல்யூஷனை ஆண்டவர் என்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை ஆண்டவர் தருவார்னு நம்ம யோசிக்கிறோமா? இல்ல நம்ம எப்படியாச்சும் பண்ணிடலாம், நம்ம எதையாச்சும் சாதிச்சிடலாம், நம்ம கிட்ட இது இருக்கு, நம்ம கிட்ட அந்த சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இருக்கிற காரியங்களை நம்ம முன்னிலைப்படுத்துறோமா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். எப்பவுமே ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. நம்ம ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவர் நம்முடைய அப்பா. அந்த அப்பான்ற ஸ்தானத்தை அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, அவருக்கு கொடுக்க வேண்டிய முதலிடத்தை வேற யாருக்கு கொடுத்தாலும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? பொறுத்துக்க மாட்டாரு. ஏன்னா அவர் தான் கிரியேட்டர், அவர் தான் நம்முடைய தகப்பன், அவர் தான் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர், அவர் தான் முதலிடத்துக்கு பாத்திரமானவர். ஆனா நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலையும் ஆண்டவரே நீங்க சும்மா இருங்க, நீங்க பேசுறீங்களா இல்லையான்னு தெரியல, கொஞ்ச நாள் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் என்ன பண்றேன், என்னுடைய திறமையில நான் எப்படியாச்சும் முன்னுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம். அப்படி கிடையாது. நம்ம கர்த்தருடைய சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுத்துரும் போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, நம்ம என்ன செஞ்சா ஆண்டவருடைய சித்தப்படி நம்ம எதை செஞ்சா ஆண்டவர் நம்மை உயர்த்துவார் அப்படின்றது ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நமக்கு தெளிவாய் கற்றுத் தருவார். இங்க அதுதான் பண்ணாங்க இவங்க. ஸோ அதை பண்ணாம இவங்க மிஸ் பண்ணதுனால என்ன பண்ணாங்க, கடைசி வரைக்குமே அது அவங்களுக்கு கண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நடந்த வாதைகளால அநேகர் என்ன பண்ணாங்க, பாதிக்கப்பட்டாங்க. ஸோ நம்ம ஆண்டவர் என்ன பண்ணக்கூடாது, அந்த மாதிரி கோவப்படுத்தக்கூடாது. ஆண்டவருக்கு எப்பவுமே முதலிடத்தை கொடுக்கறத என்ன பண்ணக்கூடாது, தவறவே கூடாது. ஸோ ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, ஆண்டவர் மௌனமா இருந்தாலும் ஆண்டவர் கிரியை செய்கிற தேவனா இருக்கிறார். ஸோ அவர் அமைதியா இருக்கிறார்னு சொல்லிட்டு ஒருபோதும் நம்ம சோர்ந்து போயிடாம ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கும் போது ஆண்டவர் அவருடைய காரியங்களை செவ்வனே செய்து முடிக்கிறவரா இருக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா வசனம் 5வது வசனத்துல ஆரோன் சொல்றாரு. 5வது வசனத்தை படிங்களேன். ஆரோன் அதை பார்த்து
அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி,
அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி,
நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான்.
நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான்.
கர்த்தருக்கு பண்டிகை.
யாருக்கு பண்டிகை? யாருக்கு பண்டிகை? செஞ்சிருக்கிறது என்ன? செஞ்சிருக்கிறது என்னது? கண்ணுக்குட்டி. சொல்றது என்னது? கர்த்தருக்கு பண்டிகை. இன்னைக்கு நம்ம கூட பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு பிடிக்காத நிறைய காரியங்களை செஞ்சுட்டு ஆண்டவர் புரிஞ்சுக்குவார். சர்ச்சுக்கு ஏன்பா வரலன்னு, என் கஷ்டம் அவருக்குன்னா தெரியும், பாஸ்டருக்குன்னா தெரியும், அவர் அப்படித்தான் கேட்டுன்னு இருப்பாரு. ஆண்டவர் புரிஞ்சுக்குவாரு.
சொல்றோமா இல்லையா? நிறைய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவரை தேடு, நிறைய நேரத்துல பாத்தீங்கன்னா ஜெபம் பண்றதுக்கு ஆண்டவர் எழுப்புவார். இரவு நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணுவோம்? தூக்கம் வந்துடும், தூங்கிடுவோம். என்னையும் சேர்த்துதான் சொல்றேன், தூங்கிடுவோம். ஆண்டவர் புரிஞ்சுக்குவார். பைபிள் படிக்கலையா? ஆண்டவர் புரிஞ்சுக்குவார். ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அவருக்கு என்னை பத்தி எல்லாம் தெரியும். சர்ச்சுக்கு போகலையா? சர்ச்சுக்கு போய் தான் ஆண்டவரை தேடணுமா அண்ணா? நான் மனசுக்குள்ளேயே ஆண்டவரை நினச்சிக்கிறேன். நான் என்ன பண்றேன்? மனசுக்குள்ளேயே ஆண்டவரை என்ன பண்றேன்? நினச்சிக்கினே இரு. எவ்வளோ நேரம் நினைப்போம் நம்ம? எவ்வளோ நேரம்? சர்ச்சுக்கு வராத டைம்ல, பைபிள் படிக்காத டைம்ல, ஜெபம் பண்ணாத டைம்ல 2 நிமிஷத்துக்கு மேல ஆண்டவரை பத்தி யோசிக்க முடியாது. நான் கூட ட்ரை பண்ணியிருக்கிறேன். உடனே நம்ம யோசிச்சுனே இருப்போம், ஆண்டவர் எவ்வளோ அற்புதம் செய்கிறாருன்னு யோசிச்சுனே இருப்போம். சடனா வேற ஒரு தாட் வரும், ஐயோ அந்த வேலை இங்க இருக்கே, ஐயோ இதை பண்ணாத விட்டுட்டுமே, அங்க பண்ணணுமே, அந்த ரிப்போர்ட் கொடுக்கணுமே, இதை பண்ணணுமே, அதை பண்ணணுமே அப்படின்ட்டு எது எதெல்லாம் முடிக்காத வேலைகள் எல்லாம் இருக்கும். அப்படி எதுவுமே வேலையே இல்லைன்னு வச்சுக்கேன், ஐயோ அவங்க நம்மளை இப்படி சொல்லிட்டாங்கல்ல, இவங்க நம்மளை இப்படி கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சர்ச்சுக்கு ஆண்டவருக்குன்னு நேரம் கொடுக்காதப்போ நம்ம மனசுக்குள்ள ஆண்டவரை நினச்சிக்கிறேன்னு நம்ம நினைச்சோம்னா 2 நிமிஷத்துக்கு மேல ஆண்டவரை பத்தி நம்மளால யோசிக்க முடியாது. அந்த 2 நிமிஷமே ஜாஸ்தி தான். நிறைய பேருக்கு மேல 2 செகண்ட் மேல யோசிக்க முடியாது. அப்ப நம்ம எப்படி சொல்லுவோம்? சொல்ல முடியுமா? நம்ம என் மனசுல நான் நினைக்கிறத ஆண்டவர் நிறைவேற்றிடுவார்ப்பா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செஞ்சாரு. செஞ்சுட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? இவங்களை நான் அங்கிருந்து கூட்டின்னு வந்துட்டேன், எகிப்துல இருந்து கூட்டின்னு வந்துட்டேன், இங்க வந்து அழிச்சா, கூட்டின்னு வந்து அழிச்சாருன்னு என் பேர் தான் அசிங்கமாயிடும், அதனால வேற வழி இல்லாம அவங்களுக்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஆண்டவர் நம்மளுக்கு செய்யறாரா, இல்ல அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களா இருந்து ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்யறாரா அப்படின்றது நம்மளுடைய நடத்தையில இருக்கு. நம்ம அவர் மேல வைக்கிற விசுவாசத்துல இருக்கு. விசுவாசம் கிரியைகளினாலதான் விளங்கும். ஓகேங்களா? அன்பு கிரியைகளினாலதான் விளங்கும். ஆண்டவர் நம்ம மேல வச்ச அன்பை என்ன பண்ணாரு? நமக்காக ஜீவன் கொடுத்து என்ன பண்ணாரு? நிரூபிச்சாரு. ஆண்டவர் அவருடைய கோபாக்கினையிலிருந்து நம்ம மீட்டெடுத்தார். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்மள ஆண்டவர் நரகத்திலிருந்து மீட்டெடுத்தாருன்னு. நரகம் என்பது ஆண்டவருடைய கோபாக்கினைக்காக உண்டாக்கப்பட்டது. ஆண்டவருடைய கோபாக்கினைக்காக பிசாசுக்கும் அவனுடைய தூதர்களுக்குமாக உண்டாக்கப்பட்டது. அந்த கோபாக்கினை நாள்ல நம்ம தப்பிக்கணும்ன்றதுக்காக ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவருடைய சொந்த ஜீவனை கொடுத்து நம்ம என்ன பண்ணாரு? மீட்டெடுத்தாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்கக்கூடிய இடங்கள்ல என்ன பண்றோம்னா, ஆண்டவர் நம்மளை புரிஞ்சுப்பாரு, ஆண்டவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டவர் ரொம்ப அன்புள்ளவர், ரொம்ப இரக்கம் உள்ளவர் சொல்லிட்டு என்ன பண்றோம்னா, நிறைய நாட்கள்ல ரொம்ப நிர்விசாரமா இருக்கக்கூடிய கடந்து போயிடுறவங்களா இருக்கிறோம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆண்டவருக்காக நான் நிற்பேன், ஆண்டவருக்காக நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய பேச்சில், என்னுடைய நடத்தையில, என்னுடைய விசுவாசத்தை நான் ஆண்டவருக்காக காமிப்பேன். என்னுடைய அவர் என்னை நேசிச்சார், நான் ஆண்டவரை நேசிப்பேன், அவருக்கு நான் முதலிடத்தை கொடுப்பேன், அவருக்கு நான் முதல் கனத்தை கொடுப்பேன். அவர் தான் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரர். ஸோ அவருக்கு நான் கொடுப்பேன், அவருக்காக நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருடைய கையில நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் அதை குறைவின்றி நடத்த வல்லவராயிருக்கிறார். ஓகேங்களா? ஆனா இந்த குறைவின்றி நடத்த ஆண்டவர் கையில கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் நமக்கு நிறைய உபத்திரவங்கள் வரும். ஓகே, சார் நம்ம இப்போ இந்த அப்படியே இந்த சாப்டர் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே பார்க்கலாம். ஸோ இப்போ ஏசப்பா வந்து பார்த்தீங்கன்னா 40 நாள் ஃபாஸ்டிங் பண்ணார். ஃபாஸ்டிங் பண்ணாரா? ஃபாஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதாச்சும் தடங்கள் வந்துச்சா? எப்படி வந்திருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கெல்லாம் வருது. அப்பதான் நல்ல வாசனையான சாப்பாடுலாம் செய்வாங்க, ரொம்ப டெம்டேஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது அந்த 40 நாள் கடந்த பின்னாடி என்னாச்சு? சோதனைக்காரன் வந்து கல்லை கொடுத்து அப்பமா மாத்துங்க. ஃபாஸ்டிங் முடிச்ச பிறகு ஏசப்பாக்கு டெம்டேஷன் வராம இருந்திருக்கணுமா, வந்திருக்கணுமா? நம்மளுடைய கோட்பாடு படி, நம்மளுடைய திங்கிங் படி ஃபாஸ்டிங் முடிச்ச உடனே என்னால் எல்லாவற்றையும் ஜெயிச்சிட முடியும், ஆண்டவருக்காக நான் வைராக்கியம் இருப்பேன், அப்படியே ஆண்டவரே நம்மளுக்குள்ள இறங்கிட்டாரு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு டெம்டேஷன் வந்திருக்கணுமா, வந்திருக்கக்கூடாதா? வந்திருக்க கூடாது நம்மளுடைய அசம்ஷன் படி. ஆனா எப்போ வந்துச்சு டெம்டேஷன்? ஃபாஸ்டிங் இருந்த பின்னாடி தான். ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம யோசேப்பு கதையை யோசிச்சு பார்ப்போம். ஏன்னா எங்கள் பசங்களுக்கு எங்கள் பைபிள் ஸ்டடியில் நான் இந்த கதையை ஒரு நாளும் சொல்லாமல் இருக்க மாட்டேன். வார வாரம் போர் அடிச்சிச்சுக்கானா கூட திருப்பி திருப்பி சொல்லுவேன். ஏன்னா யோசேப்பு கதையை யோசிச்சு பார்ப்போமே. இப்போ யோசேப்பு இருக்காரு. ஓகே, ஒரு அப்பா வந்து நல்ல கலர்ஃபுல் ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறாரு. சரி ஓகே, நம்ம இங்கேயே வந்து ஜாலியாக இருந்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சு யார் எப்படி போனால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருந்தாருன்னா அப்பா வீட்லேயே ஜாலியாக இருந்திருக்கலாம். ஸோ அதையும் விட்டு அவர் மேலே பொறாமப்பட்டு அவங்க அண்ணனுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வித்துட்டாங்க. வித்துட்ட இடத்துல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. ஒரு போத்திபார் வீட்டில் என்ன பண்றாரு, அந்த வீட்டுக்கு எஜமானா இருக்கிறார். அப்போ போத்திபாரோட ஒய்ஃப் வந்து என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட வந்து தவறா நடக்க முயற்சி பண்றாங்க. இப்போ யோசேப்பு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கர்த்தர் தான் நம்ம இங்க அனுப்புனாரு, நம்ம வந்து இது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு யோசிச்சு அங்க அவர் அந்த டெம்டேஷன்ல விழுந்திருந்தாருன்னா அவருடைய வாழ்க்கை என்ன இருக்கும், நல்லா தான் வாழ்ந்துருந்திருப்பார். அதே போத்திபார் வீட்டுல அங்க மட்டும்தான் இருந்திருப்பார். ஓகேங்களா? ஆனா ஆண்டவருக்காக ஒரு வைராக்கியமாய் நின்று தன்னுடைய பரிசுத்தத்தை அவர் காத்து கொள்ளும் போது என்னாச்சுன்னா அவருக்கு உபத்திரவம் வந்துச்சு.
பல வருஷங்கள் என்ன பண்றாரு? சிறைச்சாலையில இருக்கார். அவர் யோசிச்சிருக்கலாம், சரி பேசாம போத்திபார் பொண்டாட்டி பேச்சை கேட்டிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கலாமா இல்லையா? ஆனா அவர் யோசிக்கல. பரவாயில்ல, நான் தப்பே செய்யலைன்னாலும் உபத்திரவத்தை என்ன பண்றேன், அனுபவிக்கிறேன்னு அவர் தன்னை காத்து கொண்டதுனால ஆண்டவருடைய கிரியையை நம்பி ஆண்டவர் இப்ப கொஞ்ச நாள் ஜெயில வச்சிருக்கார். கொஞ்ச நாள் இல்ல, பல வருஷங்கள் ஜெயில வச்சிருக்கிறார். பரவாயில்ல, இந்த நாட்கள்ல நான் என்ன பண்றேன், ஆண்டவருக்காக நான் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்றேன். தாங்கி கொண்டதனுடைய விளைவு என்ன தெரியுமா? போத்திபார் வீடு இல்ல, போத்திபாருக்கு இவர் அதிபதியா மாத்திட்டார். முழு எகிப்து தேசத்திற்கும் இரண்டாம் அரசனாய் மாற்றப்பட்டார். சோ எப்பவுமே கர்த்தருடைய வழியை நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஐயோ இந்த இப்படி கஷ்டம் வருதே நம்ம யோசிச்சிடக்கூடாது. கர்த்தருடைய வழியை, கர்த்தர் நமக்கு செய்கிற செயலை பொறுமையோடு நம்ம காத்திருந்து அதை ஏற்றுக்கொண்டு நம்ம செல்லும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை, நம்ம யோசிப்பதற்கு மேலான காரியங்களை செய்வார். ஸோ கர்த்தரை நம்ம என்ன பண்ணணும், எப்பவுமே விடாப்பிடியா பிடிச்சுக்கணும். முதல் இடம், ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அவருக்கு தான் கொடுக்கணும். அது குடும்ப உறவா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நம்முடைய படிப்பா இருந்தாலும் சரி, நம்முடைய வேலையா இருந்தாலும் சரி, முதல் கணம் யாருக்கு தான்? கர்த்தருக்கு தான். சில விஷயங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யக்கூடிய நிர்பந்தம் வரும். அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணோம்? செய்யக்கூடாது. அப்படி செய்யாம இருக்கும்போது அது எந்த உபத்திரவம் வந்தாலும் நமக்காக பக்தி வைராக்கியம் பாராட்ட, நம்மை உயர்த்த தேவன் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஸோ அந்த விசுவாசத்தோட நம்ம இந்த வசனத்தை பார்ப்போம். இங்க பாத்தீங்கன்னா ஆரோன் சொல்றாரு, கர்த்தருக்கு பண்டிகை. இன்னைக்கு நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்முடைய சுய பலத்தால செஞ்சுட்டு, நம்மளுடைய சுய பலத்தால எல்லாத்தையும் பண்ணிட்டு, ஆண்டவர் இதை பண்ணாரு, ஆண்டவர் தான் என்னை இந்த சுச்சுவேஷன்ல தள்ளினாரு, எனக்கு மட்டும் ஏன் இது நடக்குது, ஆண்டவர் தான் என்னை இப்படி பண்ண வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், பிளேம் பண்ணிடுறோம். அப்படி கிடையாது. ஆண்டவர் ஒருபோதும் என்ன பண்றாரு, பொல்லாங்கினால சோதிக்கிறவர் கிடையாது. கர்த்தருடைய வசனம் தெளிவாக சொல்றது யாக்கோபுல, அவனவன் தன் தன் சுய இச்சையினால சிக்குண்டு என்ன பண்றான், சோதிக்கப்படுறான். நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கஷ்டம் வருது, சோதனை வருதுன்னா நம்மளாலதான். இப்ப நிறைய பேர் இஎம்ஐ கட்டுறோம்ல, இஎம்ஐ கட்டுறோமா இல்லையா? ஏசப்பா கட்ட வச்சாரா, நம்ம கட்டுறோமா? நம்ம கட்டுறோமா, ஏசப்பா கட்ட வச்சாரா? அண்ட் நம்ம யாரை பிளேம் பண்ணுவோம் காசு இல்லாத நேரத்துல? பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்காங்க, அவங்க பெரிய டிவி வாங்கிட்டாங்க, அவங்க ஏசி போட்டாங்க, அவங்க இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்க பார்த்துட்டு நம்முடைய சுய இச்சையினால சிக்குண்டு சோதிக்கப்பட்டு நம்ம எல்லாத்தையும் வாங்கி போட்டு இப்ப நம்ம யாரை பிளேம் பண்ணுவோம்? யாரை பிளேம் பண்ணுவோம்? ஆண்டவரை பிளேம் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா யாரை பிளேம் பண்ணுவோம்?
சாத்தானை ப்ளேம் பண்ணுவோம். ஆனா இங்க யாரால வந்துச்சு? நம்மளால தான். ஸோ ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற பாதையில நம்ம பொறுமையோட ஓடும்போது ஆண்டவர் குறைவில்லாம நடத்துவார். அன்றன்றைக்கான தேவைகளை ஆண்டவர் சந்திச்சு என்ன பண்ணுவாரு? வழி நடத்துவார். அதனால தான் ஆண்டவர் ஜெபம் பண்றதை சொல்லி தரும்போது என்ன சொன்னார்னா, உங்களுக்கு இன்னைக்கு என்ன வேணுமோ அன்றன்றுள்ள அப்பத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தாங்க, ஒரு வருஷத்துக்கு தேவையானதை தாங்கன்னு ஆண்டவர் ஜெபம் பண்றதுக்கு சொல்லி தரல. அன்னன்னைக்கு ஆண்டவரை சார்ந்து நம்ம வாழ வேண்டும்ன்றதுக்காக ஆண்டவர் என்ன பண்ணாரு? நம்மை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிடறேன் நான், டைம் ஆயிடுச்சு. ஸோ இங்க ஆரோன் என்ன பண்றாரு? தன்னுடைய சுய கிரியையை பண்ணிட்டு, தன்னுடைய சுய பலத்துல எல்லாத்தையும் பண்ணிட்டு, அது கர்த்தருக்கு விரோதமான காரியமா இருக்கு. அதை பண்ணிட்டு என்ன பண்றாருன்னா, நான் கர்த்தருக்கு பண்டிகையை வச்சிருக்கேன்னு சொல்றார். இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டு கர்த்தருக்கு பண்டிகைன்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது? சொல்லக்கூடாது. கர்த்தரை சார்ந்து அவருடைய பலத்துல நம்ம ஓடும்போது என்ன பண்ணுவாருன்னா, ஆண்டவர் நம்மை நேர்த்தியாய் குறைவில்லாமல் சமாதானத்தோட நடத்துவார். நம்முடைய சுய இச்சையினால அவசரப்பட்டு கர்த்தருடைய வார்த்தையை சில நேரத்துல தீர்க்க தரிசனமா ஆண்டவர் பேசுறாருன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வார்த்தை யாரோ ஒருத்தர் சொல்ற வார்த்தையை கேட்டு அதன்படி நான் போறேன்னு போகும்போது அது நம்மளுக்கு பிரச்சனைகளை கொண்டு வரும். ஸோ அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று என்ன பண்ணணுமா? செய்யணும். ஸோ இங்க ஆரோனை போல இஸ்ரவேல் ஜனங்களை போல அவசரப்பட்டுடாம, அவசரப்பட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆண்டவர் அங்க என்ன கொடுத்து கொண்டிருக்கிறாரோ அதற்கு மாறாக இங்க செய்யக்கூடியவர்களாய் நம்ம இல்லாம கர்த்தருடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கிறவர்களாய் காணப்படும் போது கர்த்தருடைய பலன் நம்மை நிரப்பும். கர்த்தருடைய பலன் நம்மை நிரப்பும் போது கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். இந்த தேசத்திற்கும் நம்முடைய கிராமத்திற்கும் நம்மை திருச்சபை மக்களுக்கும் நம்மை ஆசீர்வாதமாய் நம்மை அவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாய் வைக்கக்கூடியவராய் ஆண்டவர் நம்மை மாற்றுவார். கர்த்தர் இந்த வசனங்களோடு உங்களோடு பேசுவார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கு நன்றி. அப்படியே ஒரு 2 நிமிஷம்.